ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்களுக்கு மீண்டும் ஒரு புதிய சிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா எழுந்திருக்குது. அதாவது உயர்நீதிமன்றத்தில் விஜய் சாருக்கு எதிராக ஒரு புதிய மனு தாக்கல் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்கிறாங்க. அந்த ஒரு மனுவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வீடியோ கிளிப்பை டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கரூர் சம்பவத்தில் யார் மீது தவறு இருக்குது அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தையும், அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள தேர்தலில் உங்களுடைய ஓட்டு யாருக்கு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்களை பார்க்கலாம். ஓகே அன்பா, கரூர் சம்பவம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு புதிய மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. அந்த ஒரு மனுவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். குறிப்பாக அந்த ஒரு மனுவில் வந்து பார்த்தீங்கன்னா தவெக தலைவர் விஜய் பெயரை சேர்க்கப்படவில்லை அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அந்த ஒரு மனுவில் வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்கும் வரை எந்த கட்சிக்கும் ரோடு ஷோ நடத்த அனுமதி வழங்கக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும் போது ஏதாவது அசம்பாவிதங்கள் ஏற்பட்டால் அந்த ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சவர்கள் மீது மட்டும் குற்றவியல் நடவடிக்கை எடுக்காமல் கட்சி தலைவர் மீதும் குற்றவியல் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் அப்படின்னு அந்த ஒரு மனுவில் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு மனு வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.